தமிழ்நாட்டில் கலவரம் செய்தால்தான் பாஜக காலூன்ற முடியும் என்று அக்கட்சி நிர்வாகிகள் பேசிக் கொண்டதாக வெளியான ஆடியோ குறித்து அமைச்சர் ரகுபதியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, தமிழ்நாட்டில் யாரும் கலவரத்தை தூண்டவும் முடியாது, அதை இந்த அரசும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது என்று தெரிவித்துள்ளார்.
நிச்சயமாக கிடையாது.
சார், மக்களவையில் 40 தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டதுல நீட் தேர்வுக்கு எந்த அளவுக்கு சார் இப்போ இந்த வருஷம்?
சார் 2020 சார் 2020
இந்த நீட் தேர்வு குளறுபடி இன்றைக்கி நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு. 6 பேர் ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்கங்கிறாங்க, அதிலே சந்தேகங்கிறாங்க. சிலருக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க, ஒற்றைப்படை எண்ணில் வருது. அது மாதிரியான இதெல்லாம் வர முடியாது. பல்வேறு சந்தேகங்கள் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் இருக்கின்றன. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வழக்குகள் அங்கேயே இருக்கின்றன நிலுவையில். அதுக்கு பிறகு அதில் ஒரு முடிவு வரும்.
சார், இதை எதிர்ப்பு.
ஆனா இந்து மக்கள் கட்சி நிர்வாகியும் பாஜக நிர்வாகியும் பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
எது
தமிழ்நாட்டுல வந்து கலவரத்தை ஏற்படுத்தினாதான் வெற்றி அடைஞ்சிருக்க முடியும்னு சொல்லி இருவரும் உரையாடல் வந்து பெரிய லெவல்ல சர்ச்சை.
யாரு
இந்து மக்கள் கட்சி நிர்வாகி, பாஜக நிர்வாகி.
கைது பண்ணியிருக்கு, கைது பண்ணியிருக்குங்க.
அதான் ஒன்று, அவங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார், அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எந்த சக்தியும் கலவரத்தை தூண்டுவதற்கு மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. உடனடியாக அது தடுத்து நிறுத்தப்படும்.
சார், ஐஐடி பேராசிரியர் குழு வந்து ஒரு வல்லுநர் குழு வந்து இது பண்ணியிருக்காங்க. 2025 2026 சைடு வந்து வெப்பம் அதிகமாக தாக்கக்கூடிய சூழல் மனிதர்கள் வாழ முடியாத சூழ்நிலை வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார், வெப்பம் அதிகமாக தாக்கிறதுக்கு உண்டானதை வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை இந்திய அளவில் என்ன எடுக்கிறாங்களோ எடுக்கிறோம்.
அதை சுற்றுச்சூழல் துறை.
அதை போல் வந்து தமிழ்நாடு அளவிலையும் என்ன அளவு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.